ஐயா புரோக்கர் ஐயா. டே நீயாடா? உன்னை தான் என் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்டா. ஏண்டா எப்படி கொடுத்து விட்டுவிட்ட என்னையா? அவ என்னை எங்கே து துரத்தி துரத்தி எங்கே தூக்கிட்டு போய் என்னை அடிச்சான் தெரியுமாடா? மூத்த சத்துக்குள்ளே விட்டு விட்டு அடிக்கிறான்டா என்னையா. வாட தாங்க முடியலடா எனக்கு. அடுத்து கக்கூஸ்குள்ள கூட்டு போய் அடிக்கிறான்டா. பாடுறான் என் மூஞ்சில உன்னை முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ வந்து நிற்கிற. ஐயா ஐயா நான் ஏதோ தெரியாம அன்னைக்கு ஒரு நடந்து போச்சுங்கய்யா. சரிங்கய்யா, அடி எதுவும் பலமாக விழுந்துருச்சுங்களா ஐயா? என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா? ஒழுங்கு முறையாக ஓடி போயிரு, பக்கத்தில் நாய் படுத்திருக்கு, அவனை சும்முன்னு உன்னோட அப்படியே அரைக்கில கறியை உருவி விட்டுருவேன். ஐயா ஐயா இப்போ தான் என் உடம்பு தேறி வந்துட்டு இருக்கு. அப்புறம் இப்படி நாயையே விட்டு கடிக்க விட்டுறாதீங்க. அப்போனா ஒழுங்கு முறையா இந்த இடத்த காலி பண்ணுறா, இனிமேல் இங்கிட்டு வராதா. ஐயா ஐயா எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கய்யா. இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், இந்த இடத்துக்கு வர மாட்டேங்கய்யா. எனக்கு மட்டும் ஒரு பொண்ணு மட்டும் எனக்கு பார்த்து கொடுங்கய்யா. ஏய் உனக்கு பொண்ணா? ஏண்டா என்னைய அடி வாங்கிறது விட்டும் இல்லாமல் என்னைய பொண்ணு பார்க்க வேற கூப்பிட்டுட்டு இருக்கியாடா? மவனை இதுக்கு மேலே நான் மிருகம் மாறிடுவேன், ஒழுங்கு முறையாக ஓடி போயிரு. ஐயா ஐயா கொஞ்சம் நல்லா நினச்சி பாருங்கய்யா. நான் உண்மையான பேர் தான் சொன்னேன், மாற்றி தான் வேறு பொண்ணு சொன்னேன். அது வந்து திடீர்னு அப்படி மாறினா எனக்கு என்னையா தெரியும்? கொஞ்சம் நல்லா நினச்சி பாருங்கய்யா. ஆமாண்டா நீ சொன்னது ஒரு வாஸ்தவம் தான். ஆனால் பேர் மாற்றேன்னு சொன்னேன். ஆனால் அப்படி இருந்தாலும் என்னை கோர்த்து விட்ட மாதிரி தானே எனக்கு ஒரு ஒக்க தெரியுது. சரி ஒரு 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 மணி நேரம் வெயிட் பண்ணு, பார்க்கலாம் என்னான்னு. ஐயா ஐயா ப்ளீஸுங்கய்யா, உங்கள் காலில் உள்ள விழுகிறீங்கய்யா. எனக்கு எப்படியாவது இது ஒரு பொண்ணை அமைச்சு விட்ருங்கய்யா, என்னால் முடியலைங்கய்யா. ஆமாம் நல்ல தம்பி, நீ என்ன வேலை பார்க்குற? ஐயா நானாங்கய்யா, நான் ஒரு சித்த வைத்தியங்கய்யா. ஏ ஒரு சித்த வைத்தியராக இருந்தாடா என்னை அடி வாங்க விட்ட, அட பாவி. ஐயா ஐயா அதை விடுங்கய்யா, எனக்கு ஒரு பொண்ணு மட்டும் பார்த்து விடுங்கய்யா. உங்களுக்கு நான் எங்கெங்கே அடி ஓட்டிருக்கோ அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு நான் மருந்து மருந்து தரேங்கய்யா. அது தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே வலியெல்லாம் நின்று போயிருங்கய்யா. ஏய் திரும்பி திரும்பி நக்கல் பண்ணுற, ஆ மருந்து கொடுத்து வலியை போக்கலாம் பார்க்குற. சரி சரி கிளம்பி போகலாம், அந்த பொண்ணை போய் பார்த்து வரலாம். நீ வருவீன்னு எனக்கு தெரியும், அதை முன்னாடியே பேசி வச்சேன். சரி வா போகலாம்.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க மாப்பிள்ள.
என்ன அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஆள் கோட்டு சுட்ட மாட்டியிருக்காரு, அந்த அம்மா என்ன அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கு? ஐயோ எது லூசு கீசு குடும்பத்துக்கு நம்மளே தள்ளி விட வந்திருக்கானா? பம்பாய்க்காரரே, பம்பாய்க்காரம்மா எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் சொன்னல ஒரு மாப்பிள்ளை இருக்காருன்னு, இவர் தான் மாப்பிள்ளை, பேர் நல்ல தம்பி.
பார்க்கறதுக்கு நல்ல தம்பி மாதிரி தான் இருக்காரு.
சரி ஓகே, வாங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, நான் அப்படியே பொண்ணை வர சொல்கிறேன்.
ம் சரிங்க அத்தை மாமா. நீ என்னடா இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளேயும் அத்தை மாமான்னுட்டு இருக்க? ஐயா எதுக்கு ஒரு பிட்டை போட்டு வைப்பான், அப்புறம் டக்குன்னு பொண்ணு கொடுப்பாங்க. டக்குன்னு நானும் கல்யாணம் முடிஞ்சு அப்பா ஒரு வீடை பார்த்து டக்குன்னு நானும் செட்டில் ஆகுவேன். சரி சரி, நீ ஒரு முடிவாக தாண்டி இருக்கு.
நல்ல தம்பி மாப்பிள்ளை பொண்ணு பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், பேசி முடிச்சிடலாம் மாப்பிள்ளை.
மாமா, ஆ உங்கள் பொண்ணு நல்லா அழகாக சூப்பராக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாமா. இது என்னடா சொந்த மாமே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், இனிமேல் ஒரு தாய் மாமே மாதிரி மாமா பொண்ணு நல்லா இருக்குன்னு இருக்கேன்.
அம்மா நல்ல பொண்ணு, நல்ல தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னது நல்ல பொண்ணா? என்னங்க சொல்றீங்க? உங்க பொண்ணு பேர் நல்ல பொண்ணா?
ஆமாம் மாப்பிள்ளை, நீங்கள் உள்ளே வந்தோடனே நல்ல தம்பின்னு பேர் சொன்னவங்க பத்தியா, அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேன் என் பொண்ணை உங்களுக்கு தான் நான் கட்டி கொடுப்பேன்னு.
ஐயையோ, வந்து வசமாக மாட்டிக்கிட்டோமே. நான் நல்ல தம்பி பேர் வச்சே நான் ஐயக்கித்தனம் பயங்கரமாக பண்ணுறேன். இது நல்ல பொண்ணு பேர் வச்சிருக்கு, இது என்ன நான் ஐயக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
சொல்லுமா நல்ல பொண்ணு, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், எனக்கும் பிடிச்சிருக்குப்பா.
அப்புறம் என்ன பம்பாய்க்காரரு, பேசி முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம் ஏகாம்பரம், ஆனால் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணுமா பம்பாய்க்காரரு? எதுக்கு வெயிட் பண்ணணும்? பொண்ணு எது படிச்சுட்டு இருக்கா?
படித்து முடிச்சிட்டான், ஆனால் கொஞ்சம் ஒரு சிக்கல் இருக்குது.
அட என்னடா சிக்கல்? எது கடை கிடை வாங்கி வச்சிட்டீங்களடா ஊரு உள்ளாம்? என்ன பம்பாய்க்காரரு சிக்கல் என்னன்னு சொல்லுங்க.
அதாவது என் பொண்ணு இன்னும் வயசுக்கு வரல.
என்னங்க சொல்றீங்க? இன்னும் வயசுக்கு வரலையா? ஓ, என்னையா பம்பாய்க்காரரு உன் தலையில இடி விழுக, என்னையா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க திடீர்னு? அப்போதைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லி மாப்பிள்ளைய வர சொன்னீங்க.
அதான் ஏகாம்பரம், என் பொண்ணு இன்னும் ஒரு ஆறு மாதத்துலேயே வயசுக்கு வந்துடும்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சாமியாடி ஒருத்தவங்க சொன்னாங்க. அது எப்படி வயசுக்கு வந்துடும்னு தெரியும். ஏ அதே முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது தானே.
பாவிகளா, நல்ல பொண்ணுன்னு பேரை வச்சு இப்படி பூக்காத பொண்ணை என் தலையில கட்டி விட பாக்குறீங்களா?
என்ன நல்ல தம்பி மாப்பிள்ளை, ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுறீங்களா மாப்பிள்ளை?
சரி சரி மாமா, ஆறு மாதம் வெயிட் பண்ணுறேன். உங்கள் பொண்ணுக்காண்டி தான், உங்கள் பொண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது மாமா.
ஏங்க மாப்பிள்ளை, ஆ ஆறு மாதம் அதுக்கடுத்து என்ன ஆகும்?
அதுக்கடுத்து என்ன ஆகும்? என் முடிவுலாம் கொட்டி போய் நான் சொட்டை பையில ஆயிடுவேன். அதுக்கடுத்து எங்கிட்டு பொண்ணு கொடுக்க போகிறீங்க? விரட்டி தான் விடுவீங்க.
அப்படியெல்லாம் உங்களுக்கு முடி கொட்டாது. அப்படியே உங்களுக்கு முடி கொட்டினாலும் நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ உன் வயசுக்கே வராமல் என்னை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கு வாழ்க்கை, கிளு கிளு கிளுக்குன்னு போகும். சரி பம்பாய்க்காரரே, அதுக்கு பேசி முடிச்சுக்கலாம். ஆறு மாதம் கழித்து கூட பேசி முடிச்சுக்கலாம். அது வரையும் என் நல்ல தம்பி வெயிட் பண்ணுவேன். சரி ஓகே மாமா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். பம்பாய்க்காரரே அப்படியே கிளம்புறோம்.